படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
வணக்கம். செந்தமிழே உயிரே நிரந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. ஒரு விவசாயி வயலை பேணுவதைப் போலத்தான் ஒரு வீட்டையும் பேண வேண்டும். விருந்தோம்புதல் என்பது தமிழர்களின் பண்பாடு. ஆகவே இந்த பண்பாட்டை என்றைக்கு பறிகொடுத்தோமோ அன்றைக்கே நம்முடைய பண்பாட்டு அடித்தளத்தில் ஒரு அடி விழுந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே ஒரு வயலை ஒரு விவசாயி கண்காணிப்பதைப் போல் ஒரு குடும்பத்திற்கு தலைமை தாங்குகிற ஒருவன் அந்த வீட்டில் அவன் விருந்து ஓம்ப வேண்டும். அந்த வீட்டை அவன் முன்னெடுத்து செல்வது ஒரு கழனியை பாதுகாக்கிற விவசாயி செய்யக்கூடிய கடமைக்கு சமம் என்று வள்ளுவன் சிந்திக்கிறான். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டென்கிறான். ஆகவே இருந்து ஓம்பி இல்வாழ்வதெல்லாம் எப்படி என்று கேட்டால் விருந்தோம்பி வாழுகிற வாழ்க்கைதான். ஆகவே வயலும் வாழ்வும் என்று சொல்வார்கள். வயல் வேறு அல்ல, வாழ்வும் வேறல்ல. இதைத்தான் விருந்தோம்பல் என்கிற அதிகாரத்தில் வான்புகழ் வள்ளுவன் பதிவு செய்கிறான். சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.